ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருப்புட்குழி ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருக்கோவில். ராவணன் சீதையை கவர்ந்து புஷ்பக விமானத்தில் வைத்து கொண்டு இலங்கை நோக்கி பறந்து போகும்போது அவளுடைய கதறலை கேட்டு தசரதனின் நண்பனாகிய ஜடாயு ராவணனை தடுத்தார். ஜானகியை காப்பாற்ற அவனுடன் போரிட்டார். அந்த போரில் அவரது இறக்கைகளை ராவணன் வாளால் வெட்டி வீழ்த்தினான். இதனால் குற்றுயிரும் குலை உயிருமாக தரையில் விழுந்த ஜடாயு நடந்தவற்றை தெரிவிக்க தன் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு ராமனது வருகைக்காக காத்திருந்தார். ராமபிரான் அங்கு வந்ததும் நடந்தவைகளை அவரிடம் தெரிவித்துவிட்டு பரமபதம் அடைந்தார். அவரது ஈமச்சடங்குகளை ஸ்ரீராமர் செய்தார். தனது வில்லின் நுனியை பூமியில் குத்திய போது அங்கிருந்து நீர் ஊற்று கிளம்பியது. அந்த நீரை கொண்டு நீர்க்கடன் செய்தார். மேலும் அங்கே சுத்தமான இடம் கிடைக்காத காரணத்தினால் தனது தொடையின் மீதே வைத்து அந்திம கிரியைகளை செய்தார். எனவே இந்த தலம் திருப்புட்குழி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. புல் என்றால் பறவை. நன்றி. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம்.